ஒரு பொருளை ரா மெட்டீரியலாக அப்படியே விற்றோம் அப்படின்னா நமக்கு லாபம் கம்மி. அதே ரா மெட்டீரியலை மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணோம் அப்படின்னா நல்ல லாபம் கிடைக்கும். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுவும் மதிப்பு கூட்டி ஏற்றுமதி பண்ணோம் அப்படின்னா லாபம் பல மடங்காகும். ஸோ இந்த மதிப்பு கூட்டுதல் பயிற்சி அப்படின்றது வந்து பல்வேறு இடங்களில் நடக்குது. இப்போ மத்திய அரசே வந்து நிலக்கடலை மதிப்பு கூட்டுதல் பயிற்சியை வந்து அறிவிச்சிருக்காங்க. மத்திய அரசுன்னா மத்திய அரசு நிறுவனமான தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய National Institute of Food Technology Entrepreneurship and Management அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து நடத்துது. இது பார்த்திங்க அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸ்க்கு கீழே வரக்கூடிய ஒரு அமைப்பு. சவுத் இந்தியாவில் ரெண்டு இடத்துல தான் இவங்களுக்கு பிரான்ச் இருக்குது. ஒன்று தஞ்சாவூர், இன்னொன்று மைசூர். தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு தான் வந்து இந்த நிலக்கடலை ப்ராசஸிங் மற்றும் வேல்யூ அடிஷனை பற்றின பயிற்சி வகுப்பை நடத்துகிறாங்க. இது முழுக்க முழுக்க இலவச பயிற்சி வகுப்பு. யார் வேணாலும் கலந்துக்கலாம். ஆன்லைன் மூலியமாக நடக்கும். இது என்றைக்கு நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஜூலை மாதம் பத்தாம் தேதி காலையில் பத்து மணியிலிருந்து மதியானம் ரெண்டு மணி வரைக்கும் இது வந்து நடக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக இந்த எம்எஸ்எம்இ நிறுவனங்களை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக இந்த பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. இந்த நிறுவனத்தை பற்றி நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன், என்னோடய கோர்ஸ்லையும் சொல்லியிருப்பேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகையான மதிப்பு கூட்டுதல் பயிற்சி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். இவங்களோட வெப்சைட்டை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அடுத்த ரெண்டு மூணு மாதத்துக்கு என்னென்ன டேட்டில் என்னென்ன பயிற்சி வகுப்பு இருக்குது அப்படின்றத வந்து போட்டிருப்பாங்க. இதில் வந்து ஆன்லைன் பயிற்சி இல்லாமல் ஆஃப்லைன் பயிற்சி, நேரடி பயிற்சி வகுப்பும் நடக்கும். சில பயிற்சி வகுப்புலாம் ஏழு நாள் பத்து நாள் கூட நடக்கும். ஒரு ஏற்றுமதி நிறுவனம் வச்சுருந்தாலும் சரி, இல்லை உள்நாட்டில் பதியப்பட்ட ஒரு நிறுவனம் இருந்தாலும் சரி, உங்கள் நிறுவனத்தின் பேரில் அந்த பயிற்சியில் யாரோ ஒருத்தர் உங்கள் நிறுவனத்தின் சார்பாக கலந்துக்கலாம். இந்த மாதிரி ஏழு நாள் பத்து நாள் பயிற்சிக்கெலாம் வந்து நீங்கள் தஞ்சாவூரில் ஹோட்டலெல்லாம் ரூம் எடுத்து தங்க வேண்டாம். இவங்களோட அமைப்பிலே வந்து ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனியாக அந்த ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. மிக மிக குறைந்த கட்டணத்தில் அவங்க பல்வேறு வகையான பயிற்சி அளிப்பாங்க. இதில் வந்து பல்வேறு வகையான ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டை வந்து அவங்க மேற்கொள்கிறாங்க. அதன்படி கிடைச்ச ரிசல்ட்டை வச்சு நமக்கு பயிற்சி அளிக்கிறாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க சிறு குறு நிறுவனங்கள் பதிவாக சிறு குறு நிறுவனங்கள் வந்து பயனடையணும், அதே நேரத்தில் வேலைவாய்ப்பு பெருகணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் இந்த பயிற்சி வகுப்பு வந்து நடத்தப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த ஆன்லைன்லையும் சின்ன சின்ன பயிற்சிகள் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் சம்மந்தமான பயிற்சி வகுப்புலாம் நடத்துகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன டாபிக் கவர் பண்ணுறாங்க அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். அந்த கிரவுண்ட் நட் ப்ராடக்ட்டுக்கான ப்ராசஸிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னென்ன இருக்குது, அதுக்கடுத்து இந்த கிரவுண்ட் நட் ப்ராசஸிங்கில் இருக்கக்கூடிய டெக்னாலஜிஸ் என்ன, எஃப்எஸ்எஸ்ஐ ரெஜிஸ்ட்ரேஷன், லைசன்ஸு, இதெல்லாம் அந்த ப்ராசஸிங் யூனிட்டுக்கு என்னென்ன வேணும், பேக்கேஜிங், லேபிளிங், பிராண்டிங், மார்க்கெட்டிங் இதெல்லாம் உண்டு. அது போக அந்த பிரதமரோட சிறப்பு நிதி, அதாவது பிஎம்எஃப்எம்இ அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் இருக்குது பிரைம் மினிஸ்டரோடது. ஸோ அதுக்கான கைட்லைன்ஸ் என்ன, அதனோட ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்றதெல்லாம் வந்து இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு வந்து நாம் அவங்களுக்கு ஒரு மெயில் அனுப்பணும். அந்த மெயில் ஐடி வந்து நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். அந்த பர்டிகுலர் மெயில் ஐடிக்கு இந்த மாதிரி ஜூலை பத்தாம் தேதி நடக்கக்கூடிய அந்த groundnut processing and value addition சம்மந்தமான பயிற்சியில் நான் கலந்துக்க விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெயில் போடுங்க. அவங்க உங்களுக்கு இதில் எப்படி கலந்துக்கிறது அப்படிங்கிறதுக்கான லிங்க் அனுப்புவாங்க. நீங்கள் ஜூலை பத்தாம் தேதி காலையில் ஒரு ஒம்பதே முக்கால் மணிக்கெலாம் வந்து லாகின் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா பத்து மணிக்கு பயிற்சி ஆரம்பிக்கும் போது நம்ம பத்து மணிக்கு முன்னாடியே இருக்கிறதா நல்லது. ஸோ அதில் லாகின் பண்ணி நீங்கள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா இந்த பயிற்சியை வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். இது வந்து நான் வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறேன், இல்லை நான் கிரவுண்ட் நட் பிஸ்னஸ் பண்ணுறேன், இல்லை எதிர்காலத்தில் கிரவுண்ட் நட் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதில் வந்து கலந்துக்கலாம். ஸோ இதன் மூலியமாக பெரிய அளவில் நிலக்கடலை சார்ந்த பல்வேறு வகையான நிலக்கடலையிலேருந்து நம்ம மதிப்பு கூடுதல் நிறைய பண்ணலாம். அதாவது கிரவுண்ட் நட் ஆயிலேருந்து, அதுக்கடுத்து நம்ம கடலை மிட்டாயிலேருந்து இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஸோ பல்வேறு வகையான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத பற்றின ஒரு முழுமையான பயிற்சியாக இது இருக்கும். யார் யாராலும் முடியுமோ அவங்க கண்டிப்பாக கலந்துக்கங்க.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.